எல்லாருக்கும் வணக்கம். நாம நம்ம வாழ்க்கையில எத்தனையோ வேலைகளை பார்க்கறோம் இல்லையா? டாக்டர், இன்ஜினியர், சயின்டிஸ்ட்னு. ஆனா இது எல்லாத்துக்கும் முன்னாடி மனுஷனோட முதல் தொழில் ஒன்னு இருந்துச்சு. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு வேலையை பத்தி மட்டும் இல்ல, அது நம்ம எல்லாருடைய கதை. வாங்க கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
திருவள்ளுவர் பாருங்க, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே எவ்வளவு தெளிவா சொல்லிட்டாரு. உழுது தொழில் செய்யறவங்க தான் உண்மையா வாழ்றாங்க, மத்தவங்க எல்லாரும் அவங்களுக்கு பின்னாடி தான் அப்படின்னு சொல்றாரு. இதை விட ஒரு பவர்ஃபுல்லான ஸ்டார்டிங் பாயிண்ட் நமக்கு கிடைக்காது.
சரி வாங்க, முதல்ல மனுஷனோட அந்த முதல் தொழில், அதாவது விவசாயம், இன்னைக்கு இருக்கிற நம்ம மாடர்ன் உலகத்துல இருந்து எவ்ளோ வித்தியாசமா இருக்குன்னு பாப்போம். இத கொஞ்சம் பாருங்களேன். ஒரு பக்கம் நம்மளோட ஆதி தொழில், மண்ணை நம்பி இயற்கையோட சேர்ந்து வாழ்ந்த வாழ்க்கை. இன்னொரு பக்கம் விண்ண அளக்குற அளவுக்கு சயின்ஸ், கணக்கே இல்லாத ஃபேக்டரிஸ்னு நம்மளோட இந்த மாடர்ன் உலகம். ரெண்டுக்கும் நடுவுல எவ்ளோ பெரிய கேப் இல்லையா? ஆனா ஒரு நிமிஷம், நாம இவ்வளவு தூரம் வளர்ந்துட்டோம், எவ்வளவோ கண்டுபிடிச்சிட்டோம். ஆனா இதுக்கெல்லாம் நடுவுல ஒரு முக்கியமான ஒரு அடிப்படை உண்மை மட்டும் இன்னைக்கும் மாறவே இல்ல. அது என்னன்னு தெரியுமா? நம்ம தட்டுல இருக்கிற அந்த ஒரு வாய் சோறு, அது இன்னைக்கும் ஒரு விவசாயியோட வியர்வை இந்த மண்ணுல விழுறதால தான் நமக்கு கிடைக்குது. இந்த ஒரு உண்மையை மட்டும் நாம என்னைக்கும் மறக்கவே கூடாது. ஓகே, இப்ப நாம இந்த பகுதியோட ஒரு முக்கியமான கட்டத்துக்கு வரோம். விவசாயம்னா என்ன? வெறும் காசு சம்பாதிக்கிற ஒரு பிசினஸா? இல்லவே இல்ல. அது ஒரு வாழ்வியல் தத்துவம். அது எப்படின்னு தான் இப்ப பார்க்க போறோம்.
வாழ்வியல் அப்படின்னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா, தனக்காக மட்டும் வாழாம இந்த உலகத்துக்காக, மத்தவங்களுக்காக தன்னை அர்ப்பணிக்கிறது. ஒரு தன்னலமற்ற சேவை. அந்த தத்துவத்தோட ஒரிஜினல் ஃபார்ம் எதுன்னு கேட்டா அது நம்ம வேளாண்மை தான்.
இந்த தத்துவத்தோட அடிப்படை ரொம்ப ஆழமானது தெரியுமா? விவசாயிக்கு லீடர் யாரு? இயற்கை தான். அவரோட பார்ட்னர்ஸ் யாரு? பஞ்சபூதங்கள். அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். எல்லா உயிரினங்களோடையும் இணக்கமா வேலை செய்யறது. இதனாலதான் விவசாயத்தை பொது உடைமை தத்துவத்தோட முதல் வடிவம்னு சொல்றாங்க.
இந்த தத்துவத்தை புரிய வைக்க ஒரு சூப்பரான கிராமத்து பழமொழி இருக்கு. அடி காட்டுக்கு, நடு மாட்டுக்கு, நுனி வீட்டுக்கு. அதாவது விளைஞ்ச வைக்கோலோட அடிப்பகுதி அது வளர்ந்த நிலத்துக்கே உரமா போயிடுது. நடுப்பகுதி உழவுக்கு உதவி செஞ்ச மாடுகளுக்கு, கடைசி நுனி மட்டும்தான் வீட்டுக்கு வருது. பாருங்க, என்ன ஒரு அற்புதமான ஷேரிங்.
சரி, விவசாயத்துக்கு இவ்ளோ சிறப்பு இருக்கு. ஆனா அப்புறம் ஏன் நாம நம்ம வேர்களை விட்டு இவ்ளோ தூரம் தள்ளி வந்துட்டோம்? வாங்க, இத பத்தி அடுத்து பார்க்கலாம். நம்மளோட அஸ்திவாரமே விவசாயம்தான் அப்படின்னா நாம எப்படி அதுல இருந்து இவ்ளோ டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சோம்? இது நாம எல்லாரும் நம்ம மனசாட்சியை பார்த்து கேட்க வேண்டிய ஒரு கேள்வி இல்லையா? இதுக்கு முக்கிய காரணம் இந்த நகர நாகரிகம் தான். சிட்டி லைஃப். இந்த வாழ்க்கை முறை அந்த முக்கியமான வாழ்வியல்ல இருந்து நம்மள ரொம்பவே தூரமா கொண்டு போயிடுச்சு. ஒரு பெரிய கேப் விழுந்துச்சு.
ஓகே, பிரச்சனை இதுதான். அப்போ தீர்வு என்ன? நம்ம முதல் தொழிலை மதிக்க நாம என்னதான் செய்ய முடியும்?
கம்ப்யூட்டர், ஸ்மார்ட் போனுன்னு இதுக்குள்ளேயே வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்கிற நாம போய் என்ன பெருசா உதவிட முடியும்னு நீங்க நினைக்கலாம். ஆனா கவலையே படாதீங்க, நாம செய்யக்கூடிய விஷயங்களும் இருக்கு.
பாக்குறதுக்கு இது ரொம்ப சின்ன விஷயமா தெரியலாம், ஆனா இதோட அர்த்தம் ரொம்ப பெருசு. உங்க வீட்ல ஒரே ஒரு விதைய நட்டு பாருங்க. உங்க பர்த்டே இல்ல வேற ஏதாவது ஒரு ஸ்பெஷல் நாள்ல ஒரு மரக்கன்று நடுங்க. கிச்சன்ல வர காய்கறி கழிவுகளை தூக்கி போடாம ஒரு செடிக்கு உரமாக்குங்க. இது எல்லாமே நம்ம முதல் தொழிலுக்கு நம்ம கொடுக்குற ஒரு சின்ன மரியாதை. சரி, ஒருவேளை இதெல்லாம் கூட செய்ய முடியல, சூழ்நிலை இல்ல, நோ ப்ராப்ளம். ஆனா நம்ம எல்லாராலையும் நிச்சயமா செய்யக்கூடிய ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு கடைசி விஷயம் இருக்கு.
அது என்னன்னா, நாம சாப்பிடும்போது அந்த ஒரு வாய் சோத்த வாயில வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு செகண்ட் யோசிக்கிறது. இந்த சோறு ஒரு விவசாயியோட உழைப்பு, அவரோட வியர்வை, அவருக்கு என் நன்றின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிறது. அவ்வளவுதான். இந்த ஒரு சின்ன நன்றி உணர்வு ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும்.
அப்போ விவசாயத்தை காப்பாத்துறதுங்கிறது இன்னைக்கு மட்டும் யோசிக்க வேண்டிய விஷயம் இல்ல. இது நம்ம மொத்த மனித குலத்தோட எதிர்காலத்துக்கான ஒரு நிரந்தரமான சிந்தனை. அப்படிதானே?